டிராவல் பக்கெட் வழங்கும் மக்கள் யார் பக்கம். அரசியல் களமாட வருகிறார்கள் கருத்தியலாளர்கள். இது ஒரு விவாத மேடை. மக்கள் யார் பக்கம்? டிராவல் பக்கெட் வழங்கும் மக்கள் யார் பக்கம். ஸோ நடைபெற்றுக் கொண்டிருக்கிற நாடாளுமன்ற தேர்தலில் யார் யாருக்கு எப்படியெல்லாம் வாக்கு சேகரிக்கிறார்கள், யாருக்காக வாக்கு சேகரிக்கிறார்கள், ஏன் சேகரிக்கிறார்கள் என்பதை அவர்களுடைய கட்சி, எதிர்கட்சி, வேட்பாளர் சார்பாக வந்து நிறைய பேர் பேச வந்திருக்காங்க. இவங்க எல்லாருக்கும் வந்து ஒரு பெரிய அறிமுகம் தேவையில்லை. அனைவரும் ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு போராட்டத்திலையும் இவங்க எல்லாரையுமே வந்து நம்ம பார்த்துட்டு தான் இருக்கிறோம். அது என்ன போராட்டமாக இருந்தாலும் ஒரு சிலர் வந்து அனைத்து போராட்டத்திலையும் இருப்பாங்க. மக்கள் நலனுக்கான போராட்டங்கள், கட்சி ரீதியான போராட்டங்கள் ஒரு ஒரு காலகட்டத்திலையும் ஒருத்தர் நம்ம பார்த்துட்டு தான் இருக்கிறோம். ஸோ அவங்க தான் இன்னைக்கு நம்ம கூட வந்து மக்கள் யார் பக்கம் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து அவங்களுடைய சார்பாக அவங்களுடைய கருத்துக்களை அவங்களோட கட்சியின் கருத்தாகவும் அவர்களுடைய சொந்த கருத்தாகவும் தெரிவிக்க வந்திருக்காங்க.
புதுச்சேரியில் முதல் முறையாக இப்படி ஒரு நிகழ்வை ஒருங்கிணைச்சிருக்கிற உங்களுக்கு நான் வந்து நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய முற்போக்கு மாணவர் கழகத்தினுடைய மாநில செயலாளராக இருக்கேன். என்னுடைய பெயர் இரா தமிழ்வாணன்.
என்னோட பெயர் திருமுருகன். புதுச்சேரி நாம் தமிழர் கட்சியோட மாநில செய்தி தொடர்பாளர், தகவல் தொழில்நுட்ப பாசறையோட செயலாளர்.
வணக்கம், என் பெயர் நிஷா. நான் காங்கிரஸ் பேரியக்கத்தின் மகளிர் அணியுடைய துணைத் தலைவியாக இருக்கின்றேன்.
வணக்கம், என்னுடைய பெயர் தாமோ தமிழரசன். நான் திமுகவில் தகவல் தொழில்நுட்ப அணி ஒருங்கிணைப்பாளராக இருக்கின்றேன்.
வணக்கம், நான் புதுச்சேரி மகிளா காங்கிரஸ் பொதுச் செயலாளராக இருக்கேன்.
வணக்கம், மாநில செயலாளராக ஆம் ஆத்மி கட்சியில் புதுச்சேரியில் இருக்கிறேன். எனது பெயர் ஆலடி கணேசன்.
வணக்கம், சுத்தம் சுந்தரராஜன், சமூக சேவகர், ஆம் ஆத்மி கட்சியில், புதுச்சேரி மாநில ஆம் ஆத்மி கட்சியில் இருக்கிறேன்.
வணக்கம், எனது பெயர் சுவாமிநாதன். நான் புதுச்சேரி யூனியன் பிரதேச மாணவர் கூட்டமைப்பின் நிறுவனர். தொடர்ந்து மாணவர்கள் மற்றும் இளைஞர்களின் உரிமைக்கு இந்த மண்ணிலே போராடி கொண்டிருக்கிறேன்.
எனது பெயர் அசோக் ராஜா. விழித்தெழுந்த மாணவர் இளைஞர் பேரவையின் மாநில துணைத் தலைவராக, சமூக செயற்பாட்டாளராக உள்ளேன்.
இந்த விவாத நிகழ்ச்சி வெற்றியடைய என்னுடைய வாழ்த்துக்கள். என்னுடைய பெயர் Basheer, Be Bold organisation social activities.
Veeramohan, தந்தை பெரியார் திராவிட கழகம் புதுச்சேரி தலைவர்.
பிராங்க்லின் பிரான்சுவா, புதுச்சேரி இயற்கை மற்றும் கலாச்சார புரட்சி இயக்கம், சோஷியல் ஆக்டிவிட்டீஸ், சமூக நீதிக்கு எதிராக தொடர்ந்து போராட்ட களத்தில் இருப்பவன்.
என் பெயர் கோ அழகர், தமிழர் களம் மாநில செயலாளர், புதுச்சேரி மக்களின் உரிமைக்காக போராடி கொண்டிருக்கிறோம்.
வணக்கம், என்னுடைய பேர் பொன்னி. நான் சமூக ஆர்வலராக இருக்கிறேன். திமுக கட்சியில் மகளிர் அணி தொண்டரணி தலைவியாகவும் இருக்கிறேன்.
ஸோ நம்மளுடைய சிறப்பு விருந்தினர் அனைவரையும் வந்து அவங்களுடைய பேரோட அவங்களுடைய சித்தாந்தத்தோட நம்மளாம் சந்திச்சோம். இதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குறிப்பிட்ட ஒரு ஒரு கூட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அந்த ஒரு குறிப்பிட்ட ஒரு கூட்டம் ஒரு அணிக்கு வந்து பெரும்பான்மையாக இருக்குது. ஆனால் தனியாளாக களம் இந்த இடத்துல வந்து தனியாளாக ஒரு களத்தில் நின்று நாங்களும் வந்து இந்த தேர்தலை வந்து தனியாக நின்று சந்திக்க போகிறோம், மக்கள் எங்கள் பக்கமும் இருக்காங்க அப்படின்றத வந்து நம்மளுடைய நாம் தமிழர் கட்சியின் திருமுருகன் அவர்கள்ட்ட இருந்து நம்ம ஆரம்பிக்கலாம்.
இந்த இந்திய பெருநிலத்தில் வந்து ஒற்றை கட்சியோட ஆட்சி முறை பாரதிய ஜனதா தலைமையிலையோ அல்லது காங்கிரஸ் தலைமையிலையோ தொடர்ந்து இந்த கட்சிகள் மாறி மாறி ஆட்சி அமையிறதை வந்து நாம் தமிழர் கட்சி ஏற்கவில்லை, எதிர்க்கிறது. நம்ம எதிர்பார்க்கறது வந்து மத்திய அரசு வந்து ஒரு கூட்டாட்சி தத்துவத்தோட மாநிலங்களில் சுயாட்சி இருக்கணும். இதில் வந்து முதன்மையாக பார்த்தீங்கன்னாக்கா ஒவ்வொரு முறையும் காங்கிரஸிலிருந்தே ஒரு ஒரு பிரதமராகவோ அல்லது ஒவ்வொரு முறையும் பாரதிய ஜனதாவிலிருந்தே ஒரு ஒரு பிரதமராக வர்றது வந்து நம்ம எதிர்க்கிறோம். கடந்த 30 ஆண்டு காலமாக இந்த செயல்பாடு தான் இருந்துகிட்ருக்கு. இதுக்கு ஒரு மாற்றம் வரணும்னு எதிர்பார்க்குறோம். இந்த மாற்றம் எப்படி உருவாகணும்னு எதிர்பார்க்குறோம்னாக்கா, இருக்கிற மாநில கட்சிகள் அந்த மாநிலத்துக்கான உரிமையை பாதுகாப்பதற்காக அவர்கள் போராட வேண்டும், அவர்களை மக்கள் தேர்ந்தெடுக்க வேண்டும். அப்படி தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் எல்லாரும் உட்காந்து ஒன்றா கூடி பேசி, போன முறை நீ ஆண்ட, இந்த முறை எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுன்னு சொல்லிட்டு இந்திய பெருநிலத்தில் நம்ம கேரளாவிலேருந்தும் தமிழ்நாட்டிலேருந்து மட்டும்தான் வந்து பிரதமர் யாரும் போகல. மற்ற எல்லா மாநிலங்கள்லேருந்தும் போயிருக்காங்க. பெரும்பான்மையாக பார்த்தீங்கன்னாக்கா கர்நாடகாவிலேருந்து போயிருக்காங்க, ஆந்திர பிரதேஷ்லேருந்து போயிருக்காங்க, மத்திய பிரதேஷ்லேருந்து போயிருக்காங்க, யூபிலேருந்து போயிருக்காங்க. நம்மளோட தென் தமிழகத்து பகுதியான தமிழகம் மற்றும் கேரளாவிலேருந்து இதுவரை பிரதமர் வேட்பாளர் யாரும் போகல. அதற்கான வாய்ப்பு வரும்போது தான் இந்த இந்திய நாட்டில் நானும் என்னோட இந்த ஒரு பிரஜையாக இருக்கிறேன், எங்களுக்கான ஒரு எதிர்காலம் இருக்குன்றதுக்கான ஒரு உரிமை இருக்குன்றதை வந்து நாம் தமிழர் கட்சி வந்து தெளிவாக வலியுறுத்துது. தொடர்ந்து நாங்கள் வந்து யாரோட எந்த கட்சியோட கூட்டணி கிடையாது. காரணம் என்னக்கா, இந்த தேர்தலில் கூட்டணியில் இருப்பவர்கள் அடுத்த 5 ஆண்டு காலம் எந்த சமரசமுமின்றி மக்களுக்காக வாக்கை வாங்கிவிட்டு அடுத்த 5 ஆண்டு காலம் 60 மாத காலங்கள் மக்களுக்காக அதே கூட்டணியில் நின்று மக்களுக்காக சேவை செஞ்சுட்டு ஒருவேளை அடுத்த தேர்தல் வரும்போது இந்த 5 ஆண்டு காலம் இவர்கள் இந்த விஷயத்தை சரியாக செய்யவில்லை என்று முரண்பட்டு அடுத்த தேர்தலில் அவர்களது கூட்டணி மாறினால் ஏற்றுக்கொள்கிறோம். ஆனால் தேர்தல் நடப்பதற்கு முன்பாக ஒரு கூட்டணி பேரம், தேர்தல் நடக்கிறது, அது முடிந்த பிறகு யாருடன் கூட்டணி என்று ஒரு விவாதம், குதிரை பேரம், இது எல்லாத்தையும் முடிச்சுட்டு ஒரு ஆட்சி அமைக்கிறாங்க. இந்த ஆட்சி அமைச்சு ஒரு மாதத்துக்குள்ளார பார்த்தீங்கன்னாக்கா யார் யாரெல்லாம் கூட்டணி வந்தாங்களோ இவங்க எல்லாம் பிரிஞ்சு செதற்காயாக ஓடிடுறாங்க. இதனால என்ன ஆகுதுனாக்கா மக்கள் யாரை நம்பி வாக்களிச்சாங்களோ அவங்க ஏமாற்றப்படுறாங்க. இதை வந்து நாம் தமிழர் கட்சி ஏற்கலை, எதிர்க்குது. அதனால என்ன பண்ணுறோம்னாக்கா நாங்கள் மக்களோட கூட்டணி வைக்கணும்னு நினைக்கிறோம். மக்கள் எங்களை நம்புறதுக்காக நிற்கிறோம், நாங்கள் மக்களை நம்பி நிற்கிறோம். எங்களுக்கான வாக்கு மக்கள் எங்களுக்கு போடுவாங்க. நாங்கள் 1% இருந்தோம் 2016, 4 விழுக்காடு இருந்தால் 2019, இப்போ 6.89, 7 விழுக்காடு 2021 இருக்கும். நிச்சயமாக 20 விழுக்காடுகளுக்கு மேலான வாக்குகளை பெறுவதற்காக 2024 களம் இருக்குது. 20 பெண்கள், 20 ஆண்கள் தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியில் துணிந்து மக்களோட கூட்டணி வைக்கிறோம், வெற்றி பெறுவோம் என்ற முழு முயற்சியில் இருக்கோம். இது என்னோட முதல் கட்ட கருத்து.
மிக்க மிக்க நன்றி திருமுருகன் அவர்களே. விடுதலை சிறுத்தை கட்சியில் ஸோ நீங்கள் வந்து இந்தியா கூட்டணிக்கு வந்து புதுச்சேரியில் வந்து வாக்கு கேட்குறீங்க, உங்களுடைய தலைவர் வராரு, வாக்கு கேட்குறாரு. ஸோ அவர் சொன்ன மாதிரி, திருமுருகன் சொன்ன மாதிரி தனித்தொகுதியில் மட்டும்தான் நமக்கான வாய்ப்புகள் அமைக்கப்படுகிறது. ஏன் வந்து நாம் தமிழர் கட்சி மாதிரி விடுதலை சிறுத்தைகள், நாம் தமிழரை விட பெரிய கட்சி விடுதலை சிறுத்தைகள் ஏன் வந்து அந்த தனித்தொகுதி இந்த ரெண்டுத்துல மட்டுமே கடைசி வரைக்கும் பிடிச்சி நிற்கிறாங்க அப்படின்ற ஒரு கருத்து மக்கள்கிட்ட இருக்கு. ஸோ அந்த கருத்துக்கான ஒரு, ஏன்னா நீங்கள் விசிகாவுடைய பிரதிநிதியாக வந்திருக்கிறதுனால இந்த கேள்வி உங்ககிட்ட வைக்கப்படுகிறது.
பொலிட்டிக்ஸை பற்றியான ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் எந்த அளவுக்கு கிரவுண்ட் ரியாலிட்டி பற்றி இருக்குது அப்படிங்கிறதுலேருந்து தான் நம்ம அந்த கொஷினை பார்க்க முடியும். எங்களுடைய தேசிய தலைவர் எழுச்சி தமிழர் அண்ணன் தொல் திருமாவளவனை வந்து அவர்கள் வந்து ஒரு அரசியல் முழக்கத்தை முன்வைக்கிறார். சனாதன பாஜகவை தனிமைப்படுத்துவோம், ஜனநாயக சக்திகளை ஐக்கியப்படுத்துவோம் சொல்றார். அப்ப அதன் அடிப்படையில தான் எங்களுடைய அரசியல் வெற்றிங்கிறது இங்க முதன்மையானது கிடையாது. எங்களுடைய தேர்தல் தொகுதி பங்கீட்டுல எங்களுக்கான எண்ணிக்கைங்கிறது முதன்மையானது கிடையாது. ஒட்டுமொத்த ஜனநாயக சக்திகளோடு நாங்க கைகோர்த்து இருக்கிறதுக்கு தயார்னு சொல்லிட்டு இங்க இருந்து போய் மம்தா பானர்ஜியை பாக்குறாரு, அரவிந்த் கெஜ்ரிவாலை பாக்குறாரு, சரத்பவாரை பாக்குறாரு. ஏன் ஒட்டுமொத்த ஜனநாயக சக்திகளையும் ஒருங்கிணைக்கணும்? ஏன்னா இன்றைக்கு அரசியல் ஜனநாயகத்திற்கு ஆபத்து வந்திருக்குது. யாரால? இந்த பாஜக அரசால. அப்போ இந்த நேரத்துல நாங்க தனியா நிக்கணும், வாக்கு வங்கிகளை வந்து உயர்த்தணும், எங்களுடைய எண்ணிக்கையை வந்து நாங்க வந்து சட்டமன்றத்திலையும் நாடாளுமன்றத்திலையும் அதிகப்படுத்தணுங்கிறது இல்ல. இந்த தேசம் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களால் நிர்மாணிக்கப்பட்டது. அந்த நிர்மாணிக்கப்பட்ட இந்த நவீன இந்தியாவை பாதுகாக்கணும்னா அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாக்கணும். இந்த சட்டத்தை பாதுகாக்கணும்னா ஆட்சி அதிகாரத்திலிருந்து பாஜகவை அப்புறப்படுத்தணும். அப்புறப்படுத்தணும்னா அனைத்து ஜனநாயக சக்திகளையும் ஐக்கியப்படுத்தணும். இந்த முழக்கத்தின் அடிப்படையில தான் வந்து எழுச்சி தமிழர் அவர்கள் இன்றைக்கு இந்தியா கூட்டணியினுடைய கருத்துருவாக்கத்திற்கு அடிப்படை அமைத்து முதல்வர் ஸ்டாலின் அவர்களோடும் இந்தியா கூட்டணியினுடைய தலைவர் பெருமக்கள் அனைவர்களோடும் கைகோர்த்து பயணிச்சிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கறத இந்த தருணத்துல முதல் கட்டமா என்னுடைய கருத்தா சொல்லி நிறைவு செய்கிறேன்.
நன்றி நன்றி நன்றி. நீங்கள் ஒரு மகிழா காங்கிரஸ் இருக்கிறீங்க அப்படின்றதால நான் கேட்குறேன். என்னுடைய கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே இருக்கிற எல்லா சமூக செயற்பாளர்களும் முன்னாடி ஆரம்பத்தில் நம்ம சும்மா ரெக்கார்டிங் போகிறதுக்கு முன்னாடியே ஒரு இவிஎம் பற்றின ஒரு 10 ஆண்டுகளுக்கு முன்னாடி காங்கிரஸ் ஜெயிக்கும் போது இவிஎம் மிஷின் இல்லைங்களா?
இவிஎம் மிஷினை வந்து யார் கையாளுறாங்க அப்படிங்கிறத வந்து பொறுத்து அமையும்.
தேர்தல் துறை தான் கையாளும் மேடம். அது நம்ம கட்சிக்காரங்க
தேர்தல் துறையே வந்து இப்போ வந்து பிஜேபியுடைய கையில இருக்கு அப்படிங்கிறது தானே உண்மை. அது இடியா இருந்தாலும் ஐடியா இருந்தாலும் எதுவோ தேர்தல் ஆணையமா இருந்தாலும் எல்லா அமைப்பும், அதாவது அரசு சார்ந்த எல்லா அமைப்புகளும் இப்பொழுது பிஜேபியுடைய கைவசம் இருக்கிறது என்பதே உண்மை. நாங்க வந்து இவிஎம் மெஷினை நாங்களும் ஆதரிச்சோம், ஜிஎஸ்டியை நாங்களும் ஆதரிச்சோம். ஆனா எப்படி கையாளுகிறார்கள் என்பதை நோக்கும்போது அவர்கள் திருட்டுத்தனமாகவும் அரசுக்கு எதிராக ஜனநாயகத்துக்கு எதிராக கையாளுகிறார்கள் என்பதே உண்மை. இப்ப பாத்தீங்கன்னா நம்ம இந்தியா எந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில இருந்துட்டு இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இன்னொரு சுதந்திர போராட்டத்திற்கான போராட்டமாகவே நான் என்னுடைய கருத்தாக நான் பதிவு செய்கிறேன்.
நெறியாளர் ஒரு கொஸ்டின் கேட்டாரு. இவிஎம் மிஷின் 10 வருஷத்துக்கு முன்னாடி காங்கிரஸ் ஆதரிச்சுது, அதாவது காங்கிரஸ் ஆதரவு கொடுத்தது, அப்போ ஜெயிச்சாங்கல்ல, அது எப்படின்னு கேட்டீங்க. ஒரு பொருள் முன்னாடி வருதுன்னாக்கா அந்த ஃபர்ஸ்ட் காப்பி வந்து எப்பயுமே ஒரிஜினலாக இருக்கும். இப்போ பிஜேபி கிட்ட இருக்கிறது செகண்ட் காப்பி. நீங்க எங்கேயாவது கேள்விப்பட்டீங்களா காங்கிரஸ் ஆட்சி காலத்துல இத்தனை இவிஎம் மெஷின் வந்து கண்டுபிடிக்கப்பட்டது குஜராத்லன்னு? ஏதாவது ஒரு ஸ்டேட்ல அந்த மாதிரி ஒரு கேஸ் வந்து எங்கேயுமே பார்க்கல நம்ம. இப்போ 2 லட்சம் இவிஎம் மிஷின் காணாமல் போயிருக்குன்னு தேர்தல் துறை சொல்றாங்க. அது அந்த மாதிரி ஏதாவது ஒரு இஷ்யூ நடந்திருக்கா? அப்படி இல்லை.
அது தொலைஞ்ச அது தொலைஞ்சதுனால ஏதாவது இழப்பீடு எதாவது இருக்கா?
ஏன்னா
அது 2 லட்சத்தி
அது தொலைஞ்சதுன்னாக்கா அது யார்கிட்ட போச்சு? அது யார்கிட்ட போச்சு? தேர்தல் துறை எந்த கட்டுப்பாட்டுல இருக்கு? ஆளுகின்ற பிஜேபி கட்டுப்பாட்டுல இருக்கு. அப்ப அந்த எங்களுடைய ஃபர்ஸ்ட் காப்பி, நம்மளுடைய ஒரிஜினல் ஃபர்ஸ்ட் காப்பி இல்ல, செகண்ட் காப்பியா அது வருது. வரும்போது எந்த மெஷினை தொட்டாலும் அது தாமரைக்கே உழுது. எப்படி உழுது? எங்களுக்கு இவிஎம் மிஷின் மேல அன்னைக்கு இருந்த நம்பிக்கை இன்னைக்கு கிடையாது. எப்படி சொல்றாரு அமித்ஷா தான் சொல்றாரு, ஒரு மீட்டிங்ல சொல்றாரு, நீங்க எந்த கட்சிக்கு ஓட்டுக்கு போட்டாலும் நாங்க தான் ஜெயிப்போம், நாங்க தான் ஆட்சி அமைப்போம்ன்றாரு. எதன் அடிப்படையில சொல்றாரு? அப்போ இது மக்கள் இன்னைக்கு நம்பலைங்க.
மக்கள் மேல இருக்கிற நம்பிக்கை அது. அவங்க அவ்வளவு நல்லாட்சி கொடுத்துருக்காங்க.
ஒட்டுமொத்த நாங்க இங்க வந்து பாண்டிச்சேரியில மட்டும் இந்திய கூட்டணி கிடையாது, ஒட்டுமொத்த இந்தியா ஃபுல்லுமே இந்திய கூட்டணி இருக்கு. எல்லா ஸ்டேட்ல இருக்கிற எதிர்கட்சிகள் எல்லாமே ஒண்ணு கூடி இந்த அகில இந்திய பாரதிய ஜனதாவை எதிர்க்கிறோம்னா ஏன் எதிர்க்கிறோம்?
பிரதமர் மோடியினுடைய ஆட்சியில் எல்லாமே மக்கள் எல்லாமே கஷ்டத்தில் தான் இருக்காங்களே தவிர யாருமே வந்து ஒரு சந்தோஷமா இருக்காங்க இந்த 10 வருஷத்துல அப்படின்னு பார்த்து பார்த்தீங்கன்னா யாருமே இல்லை. இன்னொன்று பார்த்தீங்கன்னா சவுக்கிதார்னுவார், விஸ்வகுருன்னுவார். விஸ்வகுருன்னு சொன்னது இவருக்கு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்தியாவில் இருக்கிற பொதுத்துறை நிறுவனங்கள்லாம் வித்ததுனால வித்தகுருன்னு வச்சிருக்கலாம். ஆனால் இவர் என்ன சொல்லி, இவர் விஸ்வகுரு என்னத்தை இவர் உருவாக்குனார்? விஸ்வகுரு இவர் வித்தது மட்டும்தான் இவரோட வேலையை தவிர இவர் எதையுமே உருவாக்கலையே. அது மாதிரி இந்த தேர்தல் இதை மாதிரி ஒரு ஒரு தேர்தலையும் ஒரு பிம்பத்தை உருவாக்கிட்டு இப்போ கடைசியாக வந்து இந்த தேர்தலுக்கு வந்திருக்கார்.
இந்த தேர்தல் என்ன சொல்றாரு? மோடி கா பரிவார்ன்றார், அதாவது மோடி குடும்பத்தார்னு சொல்றாரு. அவருடைய பெயர் மோடி கிடையாது. மோடி என்பது ஒரு குடும்ப பெயர். உத்தரப்பிரதேசம், ராஜஸ்தான், பீகார், குஜராத் போன்ற மாநிலங்களில் உள்ள ஒரு குடும்ப பெயர் மோடி.
இந்த ஷர்மா அந்த மாதிரியான ஒரு
சர்மா அந்த மாதிரி. அவருடைய பெயர் நரேந்திர தாமோதர் தாஸ். அவர் நியாயமா சொல்லியிருக்கணும், என்ன சொல்லியிருக்கணும்? நீங்க எல்லாரும் நரேந்திர தாமோதர் தாஸ் குடும்பம்னு சொல்லியிருக்கணும். ஆனா அதை விட்டுட்டு மோடி குடும்பத்தாருங்கிறாரு. மோடி குடும்பத்துல யார் யாரெல்லாம் இருக்காங்க? நீரவ் மோடி இருக்காரு, லலித் மோடி இருக்காரு. 16,000 கோடி பஞ்சாப் நேஷனல் வங்கியிலிருந்து கடனை வாங்கிட்டு ஓடி போன நீரவ் மோடியும் மோடி குடும்பத்தை ஒரு சேர்ந்தவர் தான். இந்தியன் பிரீமியர் லீக்ல தலைவராக இருந்து கையாளல் செய்துவிட்டு ஓடி போன லலித் மோடியும் மோடி குடும்பத்தை சேர்ந்தவர் தான். இந்த குடும்பத்துல நாம சேரணுமா? இல்ல மோடியும் நான் அந்த குடும்பத்துல சேர்ந்தவன் சொல்லிக்கிறதுல தான் பெருமைப்படுறாரா? நாங்க வந்து மோடி வந்து அது அவர் குறிப்பிட்ட ஒரு அந்த குடும்பத்துக்குள்ள அந்த குடும்பத்தை நாங்க விமர்சனம் செய்யல. அவர் சொல்ற அந்த குடும்ப பெயரை விமர்சனம் செய்யல. ஆனா இவர் யாரை சொல்றாரு? நீங்க ஏன் குடும்பம்னா ஏன் நான் தமிழரசன்னா தமிழரசன் குடும்பத்தார் அப்படின்னு சொல்லணும். ஏன் சார் என்னுடைய சாதியோ இல்லை அன்னது எனக்குன்னு இருக்கிற ஒரு அடையாளத்தையோ வச்சு அந்த குடும்பத்தார்னு சொல்லி அது என்னன்னு எனக்கு ஒன்று எப்படிப்பட்ட ஒரு பிரதமர்னு எனக்கு தெரியல.
பேர் பெருசாகுதுன்னு ஷார்ட்டாக வச்சுக்கிறது ஒரு தப்பா?
இப்படி
ஆம் ஆத்மி கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர், உங்ககிட்ட என்னுடைய கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ டெல்லி முதல்வர் கெஜ்ரிவால் அவர்களை வந்து அரவிந்த் கெஜ்ரிவாலை வந்து கைது பண்ணாங்க. ஸோ அந்த கைது வந்து இந்த மது கொள்கையா,
மதுபான விற்பனை கொள்கை.
மதுபான விற்பனை கொள்கை சம்பந்தமாக பண்ணாங்க. ஸோ இடி ரெய்டும் வந்துச்சு, அதுக்கு ஒரு குற்றமும் சாட்டப்பட்டு சிறையிலும் அடைக்கப்பட்டிருக்கிறார். இது வந்து முன்னாடி நீங்கள் தனியாக இருந்தீங்க, ஆரம்பத்துலேருந்து நீங்கள் தனியாக இருந்தீங்க, அப்போல்லாம் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வரல. ஆனால் இந்தியா கூட்டணிக்குன்னு உள்ளே வரும்போது மிக பெருசாக வந்து ஒரு பெரிய அலை வந்து டெல்லி முதல்வர் கெஜ்ரிவாலுக்கு வந்து நல்ல ஆதரவு இருக்கும்போது நீங்கள் வந்து இந்தியா கூட்டணிக்கு வர வேண்டிய அவசியம் உங்களுக்கு என்ன இருக்குது? ஏன்னா நீங்கள் தனியாக நின்னாலே அங்கே இருக்கிற மாநிலங்களில் இருக்கிற வந்து எம்பி வந்து உங்களால் ஜெயிக்க முடியும். ஆனால் இந்தியா கூட்டணிக்கு வந்திருக்கீங்க, எதன் அடிப்படையில்? உங்களை பாதுகாத்துக் கொள்றதுக்காகவா, உங்கள் தலைவர் விடுதலைக்காகவா? ராகுல் காந்தி அவர்கள் வந்து பிரதமராக வந்ததுக்கு அப்புறம் நமக்கு நல்லது நடக்கும், இந்த பழியெல்லாம் வந்து நம்ம மேலே இருந்து, ஏன்னா இப்போ ரீசெண்டாக நடக்கிற ஆட்சியில் வந்து யார் யாரெல்லாம் கெட்டவங்களோ இந்த ஆட்சி இந்த கட்சிக்கு போனால் அவங்கெல்லாம் வந்து பாக்கியவானா உத்தமனோ ஆயிடுறாங்க, அந்த மாதிரி அவங்க ஆட்சிக்கு வந்தால் நம்மளும் உத்தமனா ஆயிடலாம் அப்படின்ற ஒரு பார்வை வந்து உங்கள் தலைவருக்கு இருக்கா?
மக்கள் யார் பக்கம்? ஒரு மாநிலத்திலே நரேந்திர மோடி இருக்கக்கூடிய அந்த வாழக்கூடிய அந்த இடத்திலே அவருக்கே தலைவராக இன்று இருக்கிறார் கெஜ்ரிவால், டெல்லியிலே மாநில தலைவர். இதை சகித்து கொள்ள முடியாத நரேந்திர மோடி இந்த கட்சியை எப்படியாவது அழித்துவிட வேண்டும் என்று கங்கணம் கட்டிக்கொண்டு டெல்லியிலே எங்களை படாத பாடுபடுத்துகிறார் கவர்னரை வைத்து. அது போதாதென்று பஞ்சாபிலும் ஒரு கவர்னரை போட்டு எங்களை படாத பாடுபடுத்திக் கொண்டிருக்கிறார். மேலும் ஜனநாயக படுகொலை என்பது மோடியின் ஆட்சியிலே மிக சாதாரணமாக பார்க்கக்கூடிய விஷயங்களில் ஒன்றாக மாறிவிட்டது. ஜனநாயக படுகொலை என்பது அனைத்து விஷயத்திலும் நடந்து கொண்டிருக்கிறது. கெஜ்ரிவாலின் கைது என்பது ஒரு ஜனநாயக படுகொலை. முகாந்திரமே இல்லாத இந்த வழக்கு, இந்த பொய் வழக்கு, இந்த பொய் பிரச்சாரம், இதெல்லாம் ஒன்று சேர்த்து கெஜ்ரிவாலை ஒரு ஊழல்வாதி போன்று சித்தரித்து சொல்வது ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயம். காரணம் என்னவென்றால், ஊழலுக்கு எதிராக ஒரு கட்சி தோன்ற வேண்டும் என்று அந்த அண்ணா ஹசாரே இயக்கத்திலிருந்து வெளிவந்து ஒரே ஒற்றை கொள்கையில் ஆரம்பிக்கப்பட்ட ஒரு கட்சி, ஊழலுக்கு எதிரான ஒரு கட்சி என்று ஊழல் செய்திருக்குமா அப்படின்ற ஒரு கேள்விக்கு இடமில்லை. மிக ஒரு தூய்மையான ஒரு கட்சி. பிஜேபி கட்சியானது மதத்திற்காகவே உண்டு பண்ணப்பட்ட ஒரு கட்சி. அவர்கள் மதத்திற்கு எதிராக செயல்படுவார்களா? இதுதான் என்னுடைய கேள்வி. திராவிட முன்னேற்ற கழகம் திராவிட மக்களுக்காக ஏற்படுத்தப்பட்ட ஒரு கட்சி, திராவிடர்களுக்கு எதிராக செயல்படுவார்களா? ஆம் ஆத்மி கட்சியின் கொள்கை அப்படித்தான், ஊழலுக்கு எதிரான ஒரு கட்சி. இந்த ஊழலை நாங்கள் செய்யவில்லை என்பதை நீதிமன்றம் மூலமாக நாங்கள் கண்டிப்பாக சந்தித்து நாங்கள் நிரபராதி என்று வெளியே வருவோம். அது ஜனநாயக ரீதியாக கண்டிப்பாக அந்த வழக்கை நாங்கள் சந்திப்போம்.
இது எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வேட்பாளர் வந்து ஒரு அரசியல் தலைவர், ஒரு தேர்தல் எதுக்காக அப்படின்னா அனைவரும் வாக்களிக்கணும். உங்களுக்கு யார் பிடிக்குமோ அவங்களுக்கு வாக்களிக்கணும், ஆனால் கண்டிப்பாக வாக்களிக்கணும் அப்படின்றது தான் ஒரு தேர்தல் வந்து சொல்லுது. தேர்தலில் வாக்களிப்பது ஒவ்வொருவருடைய ஜனநாயக கடமை. ஒரு ஓட்டு தானேன்னு வீணா நினைக்காத. ஸோ அந்த ஒரு ஓட்டு தான் உன்னை பற்றியும் உன்னுடைய வருங்காலத்தை பற்றியும் நிறைவேற்றுற ஒரு தலைவன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உங்களுடைய ஒரு ஓட்டில் தான் இருக்குது. மக்கள் யார் பக்கம்?
ஒரு தனிநபரும் வருமானம் எவ்வளவு உயர்ந்திருக்கிறது என்பதால் பொருளாதாரத்தில் முக்கியம். நாம் ஆரோக்கியமா இருக்கிறோமா? நான் கடன்லாம் இருக்கிறானா? கடன் இல்லாம இருக்கிறானா? நான் சந்தோஷமா குடும்பம் நடத்துறேனா? எனக்கு எல்லா அடிப்படை வசதியும் செய்யப்பட்டிருக்கா? அதுதான் பொருளாதாரத்தில் முக்கியம்.
சரி,
பொருளாதாரம் பெருசா இருக்கிறது முக்கியம் கிடையாது.
ஏசியும் ஃப்ரிட்ஜும் வாங்குறது வந்து நம்ம தனிப்பட்ட பொருளாதாரம் தானே சார்.
எதுங்க?
அதுக்கு இப்போ ஏசியும் ஃப்ரிட்ஜு வாங்கினா இஎம்ஐல தான் வாங்கி ஆகணும். அதுக்கு நம்ம கடன் தான் கட்டி ஆகணும். நான் குளிரூட்டப்பட்டு வாழறதுக்கும் நான் குளிர்ந்த நீர் குடிக்கிறதுக்கும் நான் தான் செலவு பண்ணோம். அதுக்கு வந்து அரசோ அரசியலாகவோ வர முடியாதுல்ல.
எல்லாம் அரசு சார்ந்ததுதான். நீங்க நல்லா வாழ்ந்தாலும் அரசாங்கம் தான், நீங்க நாசமா போனாலும் அரசாங்கம் தான்.
கொட்டி கொடுக்குறாங்கன்றீங்க, கொட்டி கொடுக்குறாங்கன்றீங்க, கொட்டி கொடுக்குறாங்க.
நான் அவங்க கிட்ட சொன்ன உங்க கருத்தை நீங்க சொன்னீங்கல்ல,
நீங்களும் எங்க பக்கம் வந்துருக்கீங்க, உங்களுக்கு கொட்டி கொடுப்பாங்க.
உங்க கருத்தை நீங்க சொன்னீங்கல்ல, அதெல்லாம் உங்க கருத்தை சொல்லுங்க.
நீங்க சொல்றது பொய்ன்னு உங்களுக்கே தெரியலையா? ஆமாங்க, எங்களுக்கு தான் வலிக்கும், எங்களுக்கு தான் வலிக்கும். நேர்மையா இந்த தேர்தலை அணுகணுன்றது எங்களோட முதல் வேண்டுகோள். வாக்கு கேட்கறோம், தவறா இருந்தா கட் பண்றேன், எடிட் பண்றேங்க ஐயா.
பெரிய அளவில் ஒரு மக்கள் புரட்சியாக மாற்றணும்.
டிராவல் பக்கெட்ஸ் வழங்கும் மக்கள் யார் பக்கம், பவர்ட் பை விதிவிலக்கு, media sponsors Boss TV, printing partners Saravadi வார இதழ் மற்றும் தினமடை நாளிதழ், social media partners H2 Live Media and Mister Pondicherry, special partners PFC, P4U, Nalam Pera Foundation France, venue partner DJ Max private preview theatre.